புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம்.
Silence.
ஜெய் சங்கர் ஸ்ரீராம்.
ஜெய்சங்கர் ஸ்ரீராம், இதுதான் உங்களது பெயரா?
ஆமாம் சார்.
உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா?
நன்றாக தெரியும் சார்.
டிரைவிங் லைசன்ஸ் எப்பொழுது வாங்கினீர்கள்?
இராணுவத்தில் சேர்வதற்கு முன்பாகவே வாங்கிவிட்டேன்.
IPKF 007 என்ற கார் உங்களுக்கு சொந்தமான காரா?
சொந்தமான கார் தான்.
கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி உங்களது காரை ஓட்டிச் சென்றது நீங்களா?
நானே தான் சார்.
நீங்கள் இராணுவத்தில் பணிபுரிந்தவரா?
ஆமாம்.
இராணுவத்தில் என்ன பதவியில் இருந்தீர்கள்?
மேஜராக இருந்தேன்.
எப்போது ஓய்வு பெற்றீர்கள்?
2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஓய்வு பெற்றேன்.
மனைவி குழந்தைகள் இருக்கிறார்களா?
மனைவியும் 2 ஆண் பிள்ளைகளும் இருக்கிறார்கள்.
எங்கே இருக்கிறார்கள்?
மனைவி என்னுடன் இருக்கிறாள். மகன்கள் இருவரும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள்.
மகன்களுக்கு திருமணமாகிவிட்டதா?
ஆகிவிட்டது. இருவருக்குமே குழந்தைகள் இருக்கிறார்கள்.
இந்த வழக்கு விவரம் அவர்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
அவர்கள் இது குறித்து எதுவும் சொன்னார்களா?
திறமையான வக்கீலை வைத்துக் கொள்ள சொன்னார்கள்.
அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்களா?
அவர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள்.
இந்த வழக்கு குறித்து உங்கள் மனைவி எதுவும் சொன்னாரா?
இல்லை.
அவர் இங்கு வரவில்லையா?
இல்லை.
ஏன்?
நான் சொன்னேன், அவர் பதில் எதுவும் சொல்லவில்லை.
அவர் எதுவும் வேலை செய்கிறாரா?
இல்லை, அவர் ஓய்வு பெற்ற பேராசிரியை.
கடந்த ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி உங்களது காரை ஓட்டிச் சென்றது நீங்களா?
நான் தான்.
உடன் யாராவது இருந்தார்களா?
இல்லை.
சம்பவத்தின் போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது?
எப்போதும் போல் திருப்தியாகவே இருந்தது.
திருப்தி? சரி, அப்போது என்ன நடந்தது?
நான் வேகமாக காரை ஓட்டி கொண்டு போயிருந்தேன்.
எங்கிருந்து எங்கு சென்றீர்கள்?
சிவகங்கையிலிருந்து பெரிய கோட்டைக்குள் சென்று கொண்டிருந்தேன்.
எவ்வளவு வேகத்தில் சென்றீர்கள்?
சுமார் 50 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருந்தேன்.
ஏதேனும் பாட்டு கேட்டவாறு சென்றீர்களா?
ஆமாம்.
என்ன பாட்டு?
அது ஒரு பழைய பாடல்.
அது என்ன பாட்டு?
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே என்ற பாடல்.
சரி, சொல்லுங்கள், என்ன நடந்தது?
மானாமதுரையிலிருந்து பெரிய கோட்டைக்கு செல்லும் சாலையில் வளைந்து சென்று கொண்டிருந்தேன்.
எத்தனை மணிக்கு சென்று கொண்டிருந்தீர்கள்?
காலை 10 மணி இருக்கும்.
சொல்லுங்கள்.
பெரிய கோட்டை பாலத்தின் மீது ஏறுகையில் இடது பக்க சுவற்றில் அறிவிப்பு இருந்ததை கவனிக்காமல் சென்று விட்டேன். அதனால் காரை நிறுத்தினேன். ரிவர்ஸில் வந்தேன். பாலத்தில் ஒட்டியிருந்த அறிவிப்பை படித்தேன்.
அந்த அறிவிப்பில் என்ன எழுதியிருந்தது?
ஆட்கள் வேலை செய்கிறார்கள், மெதுவாக கொல்லவும் என்று எழுதியிருந்தது.
இப்படி எழுதியிருந்ததை பற்றி உங்களுக்கு எதுவும் தோன்றவில்லையா?
தோன்றியது. பாலத்தில் எதிரே ஒரே ஒரு சிறுவன் மட்டுமே இருந்தான். ஆனால் அறிவிப்பில் ஆட்கள் என பன்மையில் எழுதப்பட்டிருந்தது. இது இலக்கண தவறு என்று எனக்கு தோன்றியது.
அந்த வார்த்தைகளிலிருந்து உங்களுக்கு வேறு எதுவும் தோன்றவில்லையா?
தோன்றியது.
என்ன தோன்றியது?
எழுத்துக்களின் மீது யாரோ கிறுக்கி இருக்கிறார்கள், இதை பற்றி புகார் கொடுக்க வேண்டும் என தோன்றியது.
மெதுவாக கொல்லவும் என்பதில் உங்களுக்கு எதுவும் வித்தியாசம் தெரியவில்லையா?
இல்லை, வேறு எதுவும் அதில் இருப்பதாக தோன்றவில்லை.
பிறகு என்ன செய்தீர்கள்?
அறிவிப்பை படித்ததும் காரை முன்புறமாக எடுத்துச் சென்றேன்.
வழியில் சிறுவன் இருந்தானா?
இருந்தான்.
அவனுக்கு என்ன வயது இருக்கும்?
சுமார் 7 வயதிற்குள் இருக்கலாம்.
அவன் எப்படி அமர்ந்திருந்தான்?
மேற்கு திசையை நோக்கி என் பக்கம் முதுகை காட்டியவாறு திரும்பி உட்கார்ந்திருந்தான்.
அவன் கார் வருவதை கவனித்தானா?
இல்லை, கவனிக்கவில்லை.
நீங்கள் ஹார்ன் அடித்தீர்களா?
இல்லை.
ஏன்?
ஆறு நடிக்குமாறு அறிவிப்பில் இல்லை.
பிறகு
நேராக காரை ஓட்டி கொண்டு வந்தேன். சிறுவன் எழுந்திருக்காததால் கார் அவன் மேல் ஏறியது.
வேகமாக சென்று ஏற்றினீர்களா?
இல்லை, மிகவும் மெதுவாகத்தான் சென்றேன்.
பிறகு
காரை நிறுத்தினேன். அவன் இறந்து விட்டானா என்று பார்ப்பதற்காக கதவை திறந்து பார்த்தேன். அவனுடைய மூளை தனியாக கிடந்தது. மூளையை பிரிந்த ஒருவன் உயிருடன் இருக்க முடியாது. நான் கதவை மூடிக்கொண்டு வேகமாக காரில் சென்று விட்டேன்.
நீங்கள் செய்தது சரியா?
சரிதான், வேகமாக செல்லக்கூடாது என்று அறிவிப்பில் இல்லையே.
அந்த சிறுவன் யார் என்று தெரியுமா?
தெரியாது.
அந்த சிறுவன் வயதில் உங்கள் குடும்பத்தில் யாரேனும் இருக்கிறார்களா?
ஆம், என் பேரன் இருக்கிறான்.
ஒரு சிறுவனை கொலை செய்வது தவறு என்று உங்களுக்கு தெரியுமா?
தவறு மட்டுமல்ல, மிக பெரும் பாவம்.
திட்டமிட்டு கொலை செய்வது சட்டப்படி குற்றம் என்பது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
பிறகு ஏன் நீங்கள் கொலை செய்தீர்கள்?
நான் கொலை செய்யவில்லை.
பிறகு நீங்கள் செய்தது என்ன?
அரசாங்கம் அறிவித்தபடி நடந்தேன்.
அரசாங்கம் உங்களை கொலை செய்ய சொன்னதா?
ஆம், மெதுவாக கொல்லவும் என்றுதான் அறிவிப்பில் இருந்தது.
அது யாரோ விஷமிகள் செய்த கிறுக்கல்.
அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் அரசாங்கத்தின் ஆணையை நிறைவேற்றக்கூடிய ஒரு சாதாரண மனிதன். அதை எழுதியது யார் என்று கண்டுபிடிக்கும் CID நான் அல்ல.
ஒரு சிறுவனை கொலை செய்கிறோம் என்று உங்கள் மனசாட்சி உங்களை உறுத்தவில்லையா?
இல்லை,
ஏன்?
நான் செய்தது கொலை அல்ல. அதனால் அது எனக்கு உறுத்தவில்லை.
கோட்டார் அவர்களே, இவர் நேர்மையான இராணுவ அதிகாரியாக பணியாற்றியவர். அப்படி இருந்தும் ஒரு சிறுவனை காரில் ஏற்றி கொலை செய்துவிட்டு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் பேசுகிறார். இவர் நிச்சயம் கொடூரமானவராகத்தான் இருக்க முடியும். ஆகவே இவருக்கு மிக கடுமையான தண்டனை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் மயிலாட்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இராணுவ கல்லூரியில் பயிற்சி எடுத்து படித்து பட்டம் பெற்று வந்தவன். Second lieutenant, lieutenant, captain, major இது போன்ற பதவிகள் வைத்து பிரையாரிட்டி ப்ரமோஷனில் வந்தவன் நான். ஒரு நல்ல இராணுவ அதிகாரியாக இருந்தவன் நான். எதிர்ப்பாளர்களை ஒடுக்கி நாட்டை பாதுகாக்க எமர்ஜென்சி படையில் சேர்ந்து நெருக்கடி நிலை காலத்தில் நடத்திய போர், பயங்கரவாதிகளை ஒடுக்கி மக்களை பாதுகாக்க அமைதி படையில் சேர்ந்து பக்கத்து தீவில் நடத்திய போர், தீவிரவாதிகளை ஒடுக்கி கோயில்களை பாதுகாக்க ஆயுதப்படையில் சேர்ந்து நடத்திய போர், கலவரக்காரர்களை ஒடுக்கி அந்நிய நாட்டு முதலீட்டாளர்களை பாதுகாக்க சிறப்பு படையில் சேர்ந்து நடத்திய பல போர்கள், தீவிய சக்திகளை ஒடுக்கி அரசின் திட்டங்களை நிறைவேற்ற அதிரடிப்படையில் சேர்ந்து நடத்திய போர்கள், ஆக்கிரமிப்பை தடுக்க பாதுகாப்பு படையின் சேர்ந்து எல்லையில் நடத்திய ஏராளமான போர்கள், மதவாத சக்திகளிடமிருந்து ஒற்றுமையை பாதுகாக்க நடத்திய போர், நக்சலைட்டுகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்க நடத்திய போர், மாவோயிஸ்டுகளிடமிருந்து மக்களை பாதுகாக்க நடத்திய போர், இப்படி ஏராளமான போர்களில் பங்கேற்று இராணுவ அறிவிப்புகளுக்கு கட்டுப்பட்டு, அரசின் ஆணைகளுக்கு கட்டுப்பட்டு, நீதிக்கு கட்டுப்பட்டு வீரத்துடன் பணிபுரிந்ததற்காக பேரரசு தலைவரின் உயர்ந்த விருதை பெற்றவன் நான். அப்போதெல்லாம் எப்படி நடந்து கொண்டேனோ அதே போல்தான் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்றேன். நான் நீதிக்கு கட்டுப்பட்டவன். ஆனால் நீங்கள் சொன்னது போலவே நான் ஒரு நேர்மையான, பொறுப்பான, அரசின் நீதிக்கு அடிபணிகின்ற ஊழியன். அப்பொழுது இராணுவ அதிகாரியாக இருந்தேன், இப்பொழுது குடிமகனாக இருக்கிறேன். ஆனால் அப்போதும் அப்படித்தான், இப்போதும் அப்படித்தான், இனி எப்போதுமே அப்படித்தான். நான் இறுதி வரையிலும் அது எதுவாக இருப்பினும் அரசின் நீதிக்கு நான் கட்டுப்பட்டே வாழ்வேன்.
அப்படியானால் நீங்கள் செய்தது கொலை அல்ல என்கிறீர்களா?
கனம் கோட்டார் அவர்களே, நான் கொலை செய்யவில்லை, நான் கொலை செய்யவில்லை, நான் கொலை செய்யவில்லை. भगवान का कसम से बोल रहा हूँ, तो मरा हुआ जो है अभी का कोई मर्डर का माना नहीं जाता है, but that was surprise accident.
காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு. கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சி, உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி, உன் மனச பார்த்துக்க நல்லபடி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே.